Welcome to athees palace. இன்றைக்கு நான் எங்களோட ஊரில் பிரபல்யமான, அதாவது யாழ்ப்பாணத்து Kuzhai saatham தான் செய்ய போகிறேன். நாங்கள் யாழ்ப்பாணத்து Kuzhai saatham எப்படி செய்கிறோம் நாங்கள்னு சொன்னால், அந்த ஊர் மரக்கறிகள் மட்டும்தான் பாவிக்கிறோம் நாங்கள். இங்கிலீஷ் மரக்கறிகள் இதுக்கு சேர்க்கிறையில் சேர்த்தா அதுண்ட ஒரிஜினல் டேஸ்ட் போயிடும். அதால் நான் வாழைக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், பைத்தங்காய் வெட்டி வச்சிருக்கிறேன், மரவள்ளி கிழங்கு சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன், இது பூசணிக்காய் வெட்டி வச்சிருக்கிறேன். இது ஒன்று மட்டும் இங்கிலீஷ் மரக்கறியில் சேர்க்கலாம். கேரட் இது விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லாட்டி விடலாம். கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். அடுத்தது முக்கியமாக பருப்பு, மைசூர் பருப்பு, துவரம் பருப்பும் வேணுமெண்டா எடுக்கலாம். ஆனால் நாங்கள் கூடுதலாக மைசூர் பருப்பு தான் பாவிப்போம். ரெண்டும் கூட பாவிக்கலாம். இது வந்து கத்தரிக்காய் எல்லாம் வெட்டிட்டேன். மற்றது வெங்காயம், மிளகாய், உள்ளி, அடுத்தது பழப்புளி. இவ்வளவும் இதுக்கு மெயினாக தேவை இந்த குழசாதத்துக்கு. அடுத்து இன்னும் ஒன்று பால் தேவை. இந்த பால் இதோட அரிசி என்னன்னு காட்டுறேன்.
இதில் நாங்கள் மெயினாக ஊரில் குழா சாதத்துக்கு குத்தரிசி தான் பாவிப்போம். குத்தரிசி என்ன பாயில்ட் ரைஸ். அதில் இந்த சிவத்த குத்தரிசி தான் நாங்கள் இருக்குது எங்களுக்கு. செட்டியான டேஸ்டாக இருக்கும். குழா சாதத்துக்கு இதுதான் மெயினாக பாவிப்போம். இங்கே பாருங்க, இங்கே எப்படி இருக்குதுண்டு. இதுதான் அந்த குத்தரிசி தவிடோட இருக்குது. இந்த குத்தரிசி கொஞ்சம் அவிய டைம் எடுக்கும். இதைத்தான் பாவிப்போம்.
அந்த குத்தரிசியை கழுவி நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த கழுவின தண்ணியிலேயே ஊற விட்டுருக்கிறேன். ஏனெண்டா இது டைம் எடுக்குமெண்டபடியாக கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அவிக்கிறது நல்லது.
அதை விட
உருளைக்கிழங்க சின்ன சின்ன துண்டாக வெட்டி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு இதில் போடுறதுக்கும் வச்சிருக்கிறேன். இது வந்து இது ரெண்டும் நான் பொரிச்சு போடுறதுக்கு. இது கட்டாயம் பொரிச்சு போட்டால் தான் அது ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டு உப்பு தூள் கொஞ்சமாக ஆயில் போட்டு நான் பிரட்டி இருக்கிறேன். ஏனென்றால் நான் ஏர் ஃப்ரையரில் பொரிச்செடுக்க போகிறேன். அதுக்காக நீங்கள் எண்ணெயில் பொரிச்செடுக்கிறேன்டா எடுத்துக்கொள்ளுங்க.
அதோட curry powder கொஞ்சம் பெப்பர் எடுத்து வச்சிருக்கிறேன், மிளகு.
அடுத்தது இந்த குழா சாதத்துக்கு கட்டாயத்துக்கு தாளித்து போட வேணும். அதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் இவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறேன் தாளித்து கொட்டுறதுக்கு. இப்போ குழா சாதத்துக்கு முதல்ல வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். தண்ணி வந்து ஆக இறம்ப வச்சிடக்கூடாது. ஒரு கப் ரைஸுக்கு 3 கப் தண்ணி என்ற அளவில் வைக்கணும். பிறகு தேவைப்பட்டால் நாங்கள் சுடு தண்ணியை விட்டு விட்டு அதை நேராக்கலாம். ஒரேடியாக தண்ணி இறம்ப வச்சுட்டா பிறகு Kuzhai saatham வந்து தண்ணியாக போயிடும். ஏன்னாடா மரக்கறி போடேக்க அதில் இருந்தும் தண்ணி வரும் தானே. இப்போ நான் இந்த ஊற வச்ச அரிசியை இதுக்குள்ளே போடுறேன். இது அவிய ஒரு 1 ஹவருக்கு மேலே எடுக்கும். அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் ஆவது பாதிக்கு மேலே அவிஞ்ச பிறகு தான் நாங்கள் மரக்கறிகளை போட போகிறோம். இப்போ இதுக்குள்ளே அரிசிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போடுறேன். கூடினாலும் பிரச்சனை இல்லை, பிறகு பார்த்து போடுவோம். இப்படியே இவர் அவியட்டு நல்லா.
அரிசி அவியிற இடைவெளியில் நான் இதுகளை பொரிச்சிடுவேன். நான் ஏர் ஃப்ரையரில் தான் பொரிக்க போகிறேன். இதில் வந்து ரெண்டையும் ஒண்டாக்கி தான் பொரிக்க போகிறேன். அது பிரச்சனை இல்லை, ஒண்டாவே பொரிக்கலாம். இப்படி பரவி போட்டு கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். திருப்பியும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். இப்போ பாருங்க, அரிசி வந்து ஒரு பாதிக்கு மேலே அவிஞ்சு வந்துட்டுது. தண்ணியும் பற்றி வந்துட்டுது. இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும், பிறகு பார்த்து விடலாம். இங்கே பாருங்க, இங்கே நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இந்த நேரத்தில் நாங்கள் மரக்கறியெல்லாம் போடுவோம்.
கேரட்டை போடுறேன், பூசணிக்காய் போடுறேன், வாழைக்காய் போடுறேன், மரவள்ளி கிழங்கு போடுறேன், பைத்தங்காய் போடுறேன், கத்தரிக்காய் போடுறேன். அதோட பாருங்க வெங்காயம் மிளகாய் போடுறேன்.
மிளகு போடுறேன், உள்ளி போடுறேன். அரிசி வந்து நீங்கள் வளமையாக உங்களோட வீட்டுக்கு எவ்வளவு அரிசி போடுவீங்களோ அதில் பாதி அளவு போட்டால் காணும். மரக்கறியெல்லாம் கூட போடுறது நல்லந்தானே, அது பொலிஞ்சு வரும். சட்டி தான் கொஞ்சம் பெரிய பாத்திரமா வச்சுக்கொள்ளுங்க, நல்லா அவிஞ்சு வாரத்துக்கு. இங்கே பாருங்க, இப்போ தண்ணி வந்து மட்டமாக இருக்குது. அதால் நான் இதுக்குள்ள கேத்தில கொதிச்ச தண்ணி அதில் மட்டத்துக்கு விடுறேன், மேலே விடக்கூடாது. இப்படியே மூடி அவிய விடுவோம். அப்படியே மூடி விடாம இடையில இப்படி திறந்து பார்த்து தண்ணி போதுமோன்ட்டு ஒருக்கா புரட்டி பார்க்க வேணும். அடி பிடிக்காம இருக்குதோ தண்ணி காணுமோன்றதை கவனிக்க வேணும். இங்கே பாருங்க, தண்ணி காணுமா தான் இருக்குது. ஏனண்டா புளி விட போகிறோம், பால் விட போகிறோம். அதால் இப்போதைக்கு இது ஓகே. அப்படி காணாதண்டா கொஞ்சம் தண்ணி கொதி தண்ணி சேர்க்கலாம். இன்னும் அவியட்டும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. இதுக்கு வந்து ஊர் மரக்கறிகள் தானே போடுறது. இன்னும் பிசுக்கங்காய் போடலாம், அவரைக்காயல் போடலாம். மற்ற அந்த நீத்து பூசணி, பாவக்காய் அதெல்லாம் இதுக்குள்ள போடுற இல்லை, அந்த டேஸ்ட் போயிடும். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இங்கே கரையிற மாதிரி வந்துட்டுது. இனி இந்த நேரத்தில் பருப்பை போடுவோம். மைசூர் பருப்புண்டபடியாக தான் இது ஊறிட்டுது நல்லா. கொஞ்சம் அந்த பருப்பு டேஸ்ட் வந்து கடிப்பட்டா நல்லா இருக்கும், அதுக்காகத்தான் லாஸ்டாக போடுறது. துவரம் பருப்புண்டா அரிசியோடையே போட்டு விடணும். நெருப்பை வந்து இப்போ லோ ஹீட்டுக்கு மாற்றிடணும். இப்போ நான் தூள் போடுறேன். இது எங்கட கறி பவுடர்.
இதுக்குள்ளேயே பழப்புளியை விடுவோம். பழப்புளி ரொம்ப விடக்கூடாது, ஓரளவுக்கு தெரியும் தானே, கறிக்கு விடுற மாதிரி. இது நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்து விடுறேன். பழப்புளி ஒரு கொஞ்சம் பழப்புளி தான், புளிக்கக்கூடாது பெருசாக. இது ஊர் மரக்கறி என்றபடித்தான் பழப்புளி விடுறோம். இப்போ ஒரு மரக்கறியும் இல்லை, இங்கிலீஷ் மரக்கறியில் செய்ய போகிறோம்டா பழப்புளி விடுற இல்லை, தேசிக்காயை விடலாம். ஆனால் அது டேஸ்ட் இல்லை, இதுதான் ஒரிஜினல் முறை. இப்படியே லோ ஹீட்டில் அவிய விடுவோம். இன்னும் கொஞ்சம் அவிஞ்ச பிறகு பாலை விட்டு இறக்குறது தான். பிழி விட்ட பிறகு தண்ணி குறைவாக இருக்கிறபடியாக மூடி கையை விடாமல் இப்படி இடக்கடை பிரட்டி பிரட்டி விடுங்கோ, இல்லாட்டி அடி பிடிச்சி போயிடும். இப்போ பிழி கொதிச்சு வந்துட்டுது. பாலாக இறம்பவும் தேவையில்லை. இப்போ தேங்காய் பால் கொஞ்சம் கட்டி பாலை, நல்ல பாலை அளவுக்கு விட்டால் காணும், ரொம்ப விடக்கூடாது. இப்போ நான் இந்த பொரிச்சு வச்சிருக்கிற பொரியலையும் இதுக்குள்ள கொட்டுறேன். இந்த பொரியலுக்கு உப்பு போட்டபடியாக எல்லாத்தையும் கொட்டி போட்டு லாஸ்ட்டாக உப்பு பார்க்க வேணும். இனித்தான் உப்பு பார்க்கணும். உப்பு காணாட்டி கொஞ்சமாக போடலாம். இப்போ பாருங்கோ, சூப்பரோ சூப்பரான எங்கட ஊர் Kuzhai saatham ரெடி ஆயிட்டுது. இதை இப்படியே இறக்கி கொஞ்ச நேரம் வச்சாலே செட் ஆயிரும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்குண்டு. இது சர்க்கரை புக்க மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பால இறக்கி வச்சு விட்டாலே கட்டி ஆயிடுவார், நல்ல ஒரு சோறு மாதிரி வந்துடுவார். இப்போதைக்கு மூடாம வைக்கிறேன், கொஞ்சம் அப்படியே செட் ஆகட்டும். அதுக்கிடையில நாங்கள் தாளிச்சு போட்டுடலாம். செத்த மிளகாயை கொஞ்சம் கருக்க விட்டு எடுக்கணும். அப்போ தான் அந்த சாப்பிடக்க கடிபட்டாலும் உரைப்பு குறைவாக நல்லா இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் அவிச்ச மிளகாயை கூட பொரிச்சு கொட்டலாம். மற்றது கருவேப்பிலையை வந்து எனக்கு பெருசாக வதக்கி போடுறது விருப்பம் இல்லை, அதால் லைட்டாக வதக்கினேன். அதோட மெயினாக நல்லெண்ணெயில தான் இது வதக்குறோம் நாங்கள். குல சாதத்துக்கு நல்லெண்ணெயில் வதக்கினா தான் நல்லது. இப்போவே பாருங்க இறுகி வந்துட்டுது, சூப்பராக இருக்குல்லோ. தண்ணியை கவனமாக பிடிச்சா அப்படி இறுக்கமாக வரும். நீங்கள் தண்ணி கூட விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் இறுக கஷ்டப்படும். இனி சாப்பிட வேண்டியதான்.
இப்போ பாருங்க, சூப்பராக Kuzhai saatham ரெடி ஆயிட்டுது. குல சாதத்துக்கு வந்து நான் வெங்காய பச்சடி போட்டிருக்கிறேன், தயிர் போட்டு, ஊறுகாய் இருக்குது. இது வாழைக்காய் பொரியல், ஏர் ஃப்ரையரில் பொரிச்ச நான். உருளைக்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு ஏர் ஃப்ரையரில் பொரிச்ச நான். பாதியை போட்டு பிரட்டி போட்டு பாதி வச்சிருக்கிறேன்.
வாழைக்காய் பொரியல். மற்ற இந்த வடகம் வந்து வடகமும் பப்படமும் ஆயிலில் பொரிச்சு நான். வடகம் வந்து நான் வீட்டில் செய்த வேப்பம்பூ வடகம். இதுண்ட ரெசிபி தேவையென்றால் லிங்க் வந்து கீழே போட்டு விடுறேன், பாருங்கோ.
இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். பாய் பாய்.